வணக்கம் மக்களே. இபிஎஸ் தலையில் பேரிடி. அதிமுகவின் முக்கிய புள்ளியை தட்டி தூக்கும் செங்கோட்டையன் அவர்கள். செம குசியில் துள்ளும் நடிகர் விஜய். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal களத்தில் பரபரப்பை கிளப்பும் விதமாக சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்துள்ளார். 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட இவர் மிகப்பெரிய திராவிட கட்சியான அதிமுகவை பகைத்து கொண்டு 1.5 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய கட்சியை இணைத்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்த காரணத்தால் என்னை போன்ற மனநிலையில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைப்பது பணிகளை மேற்கொள்வோம் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். இதனால் அவர் தனி கட்சி தொடங்குவார் அல்லது ஓபிஎஸ் போல ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை அமைப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் அதற்கு நேர்மாறாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்து அங்கு அதிமுக ஒருங்கிணைப்பை மேற்கொள்வார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லைன்னே சொல்லலாம். இந்த நிலையில செங்கோட்டையன் கூறியது போல ஒருங்கிணைப்பு பணியை ஆரம்பித்து விட்டார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் எம்எல்ஏவான செங்கோட்டையன் அவர்கள் தமிழகம் முழுவதும் அறிந்த அரசியல் தலைவர்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவிற்கு கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தியுள்ளார். இப்படியான சூழலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் செல்வாக்கை மேலும் சறுக்கும் விதமாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு செயலை செய்துள்ளார். அதிமுகவின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான தங்கமணியை அதிமுகவின் பொதுக்குழு தீர்மானத்தில் இடம்பெறாதது அவருக்கு இபிஎஸ் மேல் உள்ள அதிருப்தியை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மேலும் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சமயத்தில் அதில் இவருக்கும் சற்று விருப்பமில்லை என்றும் கூறப்பட்டது. இதனால் தற்போது தங்கமணியை நடிகர் விஜய் கட்சியில் இணைப்பதற்கான பணிகளை செங்கோட்டையன் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். இதனிடையே மாற்று கட்சியினரை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைத்து வரும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அனுபவமிக்க பல முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைவார்கள் என்று சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அதன்படி தற்போது ஓபிஎஸ் ஆதரவாளரான முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு பதிலளித்த வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி ஓபிஎஸ் முக்கிய முடிவை எடுக்க இருப்பதால் அதுவரை பொறுத்திருக்குமாறு செங்கோட்டையனிடம் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்களை, நம்ம போகிற இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த தகவல் தான் இபிஎஸ் தலையில் பேரிடி. அதிமுகவின் முக்கிய புள்ளியை தட்டி தூக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். செம குசியில் துள்ளும் நடிகர் விஜய் என்பது குறிப்பிடத்தக்கது. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.